வணக்கம் மக்களே. நம்ம இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, நம்ம விருதுநகர் போகிறோம். ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு அத்தை மாமாவெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு சமையல் வீடியோலாம் போடுறேன் பாருங்கள். என் தங்கச்சி நிற்கிறா, என் வீட்டுக்காரரு எல்லாருமே போகிறோம். நம்ம இப்போ வந்து காரில் போகலை. நம்ம கார் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நம்ம பஸ் ட்ராவல் பண்ண போகிறோம். நமக்கு வர வேண்டிய பஸ் வந்து இன்னும் வரல, அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ்ஸு வந்தாச்சு, நம்ம ஏறியாச்சு, அதில் உட்காந்தாச்சு. மழை விழுந்துகிட்டே இருந்துச்சு, கிளைமேட்டும் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் டைம். இவர் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு காமெடி பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தார். பஸ்ஸு கிளம்ப போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பஸ்ஸில் போகிறோம், ஜாலியாக இருக்கும். கிளைமேட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கி வச்சுக்கிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். என் தங்கச்சி பாருங்கள், அவளுக்கு வந்து வாழ்க்கையிலே இப்போ தான் என்னமோ ஜன்னல் சீட்டுக்கிட்ட உட்காந்த மாதிரி அவ்வளோ ஒரு பூரிப்பு. பாருங்கள், சிரிப்பை பாருங்கள். இது இங்கிட்டிருந்து காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம், அவளும் சிரிச்சுட்டே உட்காந்துருந்தா. சரி, பஸ்ஸு கிளம்பியாச்சு, நம்மளும் கிளம்பிட்டோம். கோயில்பட்டி போகிற பக்கத்தில் சரியான மழை, எவ்வளோ மழைன்னு பாருங்களேன். ஆனால் பார்க்குறதுக்கு கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. அந்த செடிகள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த வீடியோ கவர் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கரெக்டாக 2.5 மணி நேரம் ஆகும் பஸ்ஸில் போகிறதுக்கு. எப்போவுமே கோயில்பட்டியில் ஸ்டாப் பண்ணுவாங்க. அந்த டைம் வந்து கோயில்பட்டியில் ஸ்டாப் பண்ணவே இல்லை. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமே வந்து ரீச் ஆகிட்டோம் விருதுநகருக்கு. மழை தான், சரி மழை. இங்க பாருங்களேன், அதில் வந்து செடிகள்லாம் அசைகிறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நான் அதனால தான் அதை கவர் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? சரி மக்களே, நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு இறங்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீச் ஆயிடுவோம். நம்ம வந்து இறங்க போகிறோம். வீட்டுக்கு வந்தாச்சு. அந்த அத்தை அங்கேருந்து சமையல் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் போய் என்னை கம்ப்ளைண்ட் பண்ண போயிட்டார். எங்கள் ஆச்சி இந்த உட்காந்துருக்காங்க. என் தங்கச்சி வந்து போனோடனே இங்கே பாருங்கள், சாப்பாடு தட்டை தூக்கிட்டா சாப்பிட்றதுக்கு. அங்கே பாருங்கள், உள்ளே போயிட்டு நமக்காக என்ன ஸ்பெஷல் அப்படின்னா காளான் பிரியாணி பண்ணியிருக்காங்க, மீல் மேக்கர் கிரேவி பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இது. அப்புறம் எக்கு கிரேவி, இல்லை கிரேவி இல்லை, இது வந்து மசால் மாதிரி பண்ணியிருக்காங்க. சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் இதெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ராவல் விளாக் பிடிச்சவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய பேஜை நான் கீழே கொடுக்குறேன், சரிங்களா? முடிஞ்சால் நான் வந்து சமையல் வீடியோ எடுத்து போடுறேன். சரி, அடுத்த ஒரு மினி விலாகில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான விலாக் வந்துக்கிட்டே இருக்குது. பாய்.